வணக்கம் மக்களே, நடிகர் சிவாஜி கணேசனை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தான் நடித்த படத்திலேயே மீண்டும் நடித்த நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் எல்லாத்துக்கும் அந்த தயாரிப்பாளர் தான் காரணம்னு சொல்கிறாங்க. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 1984ஆம் ஆண்டு நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் அம்பிகா, பாண்டியன், சில்க் ஸ்மிதா, ஜெய்சங்கர்னு நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் வாழ்க்கைன்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை CV Rajendran அவர்கள் இயக்கியிருக்காங்க. பிரபல பத்திரிகையாளர் சித்ரா லட்சுமணன் இந்த திரைப்படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு முடிவடைஞ்சதுமே தொடர்ந்து ஒரு நாள் சித்ரா லட்சுமணன் சிவாஜி கணேசனை நேரில் பார்க்க போனாங்களாம். அப்போது நடிகர் சிவாஜி கணேசன் வாழ்க்கை படம் முழுவதையும் போட்டு பார்த்தியா, எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கு சித்ரா லட்சுமணன் படத்தை பார்த்தேன், மிகவும் பிரமாதமாக வந்திருக்கு. நான் என்னுடன் படத்தை பார்த்த CV Rajendran எல்லாருக்கும் பல காட்சிகளில் கண் கலங்கிருச்சுனே சொன்னாங்க. அப்போது நடிகர் சிவாஜி கணேசன் படத்தில் நான் நடித்ததில் ஏதாவது ஒரு காட்சி திருப்தியாக இல்லைன்னா சொல்லு, நான் திரும்ப நடித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து சித்ரா லட்சுமணன் பேட்டியில் பேசியிருக்கிறப்ப சிவாஜி சார் அப்படி கேட்டதுமே என்னோடய அனுபவமின்மை காரணமாகவும் வயசு காரணமாகவும் சிவாஜி கிட்ட ஒரு காட்சி மட்டும் திரும்ப எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் அந்த ஒரு காட்சியில் மட்டும் உங்களது நடிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டேன். இதனால் சிவாஜி அவர்கள் எவ்வளோ பெரிய நடிகர், அவரோட நடிப்பை குறை சொல்கிறதுக்கு நான் யார்? வாழ்க்கை நான் தயாரித்த இரண்டாவது திரைப்படம் தான். ஆனால் சிவாஜிக்கோ அது 242வது திரைப்படம். அப்படிப்பட்ட நடிகர்கிட்ட உங்கள் நடிப்பு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக அமைஞ்சிருக்கலான்னு நான் சொல்லிட்டேன். அதற்கு நடிகர் சிவாஜி கணேசனும் அந்த காட்சியில் நடித்து கொடுக்குறதா சொல்லிட்டாங்க. நடிகர் சிவாஜியை அந்த காட்சியில் திரும்பவும் நடிக்கிறதா சொன்னப்ப சித்ரா லட்சுமணன் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்கன்னே சொல்கிறாங்க. தான் சொன்னது போலவே சிவாஜி கணேசன் அதுக்கு அடுத்த வாரமே வந்து நடிச்சும் கொடுத்துட்டாங்களாம். நடிகர் திலகத்தோட இந்த பெருந்தன்மையை குறித்து அந்த பேட்டியில் மிகவும் சிலாயித்து பேசியிருக்காங்க தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் சிவாஜி கணேசனும் நடிகர் எம்ஜிஆரும் ஆரம்ப காலத்தில் நெருங்கிய நண்பர்களாக தான் இருந்திருக்காங்க. இடையில ரெண்டு பேரும் அரசியலுக்கு வந்து எதிர் எதிர் கட்சிகளை ஆதரிச்சதுனால சில மோதல்களும் விமர்சனங்களும் வைக்க வேண்டியதாயிடுச்சு. இருந்தாலும் இவங்களோட நட்பு பிரியலைன்னே சொல்லலாம். நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் அமெரிக்காவில் இருந்தப்போ நடிகர் சிவாஜி அவர்கள் போய் பார்த்துருக்காங்க. அப்போ நடிகர் எம்ஜிஆரும் சொல்லியிருக்காங்க, நான் வந்தோடனே உங்ககிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைக்கணும், வீட்டுக்கு வந்தோடனே என்னை வந்து பாருன்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் சிவாஜி கணேசனும் சரின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடியே நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் மறைஞ்சும் போயிடுறாங்க. நடிகர் எம்ஜிஆரோட மறைவுக்கு பின்னாடி நடிகர் சிவாஜி கணேசன் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, எங்களுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பிரிவு வந்திருக்காமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. இதனால் ரெண்டு பேரும் நட்பு கடைசி வரைக்கும் பிரியாமல் இருந்திருக்காங்க என்பது நமக்கு எல்லாம் புலப்படுதுன்னே சொல்லலாம். இது போல தான் நடிகர் சிவாஜி கணேசனும் கவிஞர் கண்ணதாசனும் நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்காங்க. ஆரம்ப காலத்தில் நிறைய காதல் மற்றும் தத்துவ பாடல்களை நடிகர் சிவாஜி கணேசனும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தான் எழுதியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் நடிகர் சிவாஜி கணேசனோட நிறைய சூப்பர் ஹிட் பாடல்களை கவிஞர் வாலி அவர்களும் எழுதியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கும் நடிகர் சிவாஜி கணேசன், நடிகர் எம்ஜிஆர் இவங்களில் யார் பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.